டெஸ்ட் சீரீஸில் பும்ராவோட கையோட எதுவும் பிளானா? அவரே வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி வேணாம், நான் பிளேயராக ஆடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மீண்டும் மீண்டும் அவரை வந்து ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காங்க. சாய் சுதர்சன் அண்ட் கருண் நாயர் இவங்களுக்கு பதிலாக கோலி அண்ட் ரோஹித் ஆடி இருக்கலாமா அப்படின்ற கொஸ்டினுமே வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் பண்ணா பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். டெஸ்ட் சீரீஸ் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டே வந்து அவ்வளோ சூப்பராகவே போச்சு. என்னடா யங் பிள்ளைங்க கலக்குறாங்க அப்படின்னு சொன்னோம். செகண்ட் டே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து தான் ஆக்குப்பை பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் செஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சோக் ஆகிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நானூற்றி முப்பதுலேருந்து நானூற்றி எழுபத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு விக்கெட் பட்டு பட்டுன்னு போயிருச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும், இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பென் ஸ்டோக் கேப்டன் ஒரு நாலு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு, டங் ஒரு நாலு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு, பசீர் ஒரு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு, கார்ஸ் ஒரு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. ஏதோ பார்த்தீங்கன்னா பவுன்ஸ் ஆகிட்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஓவரும் பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஏதோ ஒன்று பண்றாங்க. ஆனால் இங்கே பூம்ரா ஒரு பார்க்கும்போது மட்டும்தான் வந்து பார்க்கும்போது நல்லா பவுன்ஸ் ஆகுது, எட்ஜ் போகுது, கேட்ச் போகுது, அந்த மாதிரி நடக்குது. மற்ற யார் போட்டாலுமே வந்து என்னப்பா ஏதோ போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து சிராஜ் ஒரு ஓவர் வந்து விக்கெட்டு வந்து கிளைம் பண்ணி எடுத்தார். அது பார்த்தீங்கன்னா அம்பையர்ஸ் வந்து அவுட் கொடுத்துட்டாரு. அங்கிட்டு ஒன்று கில்லு போட்டு செலிப்ரேஷன் பண்ணி என்ன மேட்சே ஜெயிச்ச மாதிரி செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க மேலே இருக்க வன்மத்தில் நான் கக்கலைங்க. ஒரு விஷயத்த வந்து அப்படியே நீங்கள் பாருங்களேன். இப்போ கருண் நாயர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வருஷத்துக்கு அப்புறமேட்டு ஆடுறாரு. இந்த மாதிரி சான்ஸ் கிடச்சி ப்ரெஷரில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவுட் ஆகிட்டு போயிட்டாரா. அந்த கேட்ச் பிடிச்சிருக்க கூடாது, ஆனால் பிடிச்சிட்டாங்க. ஒல்லி இப்போ பிடிச்சிருக்க கூடாது, பிடிச்சா அவுட்டு தான், வேற வழி கிடையாது. அதே மாதிரி சாய் சுதர்சன் வந்து ரொம்ப ஐபிஎல் அவ்வளோ பண்ணார், அவர் தான் ஃபியூச்சர்னு சொல்லிட்டு அவருமே கொண்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவருமே சோக் ஆகிட்டு போனார். அப்படி இருக்கும்போது நீங்கள் அவர் ரெண்டு பேர்த்தையும் அப்படியே நீங்கள் எடுத்து வைங்க. கடைசி இப்போ கண்டிப்பாக வந்து ரோஹிட்டா இருக்கட்டும், விராட்டா இருக்கட்டும், நாங்கள் அந்த மாதிரி ரிட்டையர் ஆக போகிறோம்னு சொல்லி சொன்னாங்களா, இவங்க பண்ண வச்சாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இங்கிலாந்து சீரீஸ் நடக்குது, ஸ்குவாட் இப்படி செலக்ட் பண்ணலான்னு இருக்கோம், நீங்கள் இன்னும் இருந்துருங்க, ரோஹித் நீங்கள் கேப்டன் பண்ணிருங்க, நீங்கள் கடைசி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதோட இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்ச்சில் அவங்க ரெண்டு பேருமே ஜீரோ ஜீரோவா இவங்கள மாதிரி கருண் சாய் சுதர்சன் என் ஜீரோ வரும் இருபது ரன் அடிக்க மாட்டாங்களா, அது போதும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இருந்துக்கலாம். ரோஹித் அண்ட் விராட்டோட ஃபேன்ஸு இன்னைக்கு வந்துட்டு இந்த டீம் தான் நல்லா ஆடுதுல, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. கண்டிப்பாகவே இந்த சீசன் இந்த சீரியஸ் தோத்தாலுமே கடைசியாக அவங்களுக்கு ஒரு ஃபேர்வெல் வச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. யாரையோ கூப்பிட்டு வந்து நீங்கள் சோக் ஆகிறதுக்கு அவங்களே நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பூம்ராவே எவ்வளோ நாள் நீங்கள் நம்புவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் வேற நம்ம கமெண்ட்ஸில் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து பூம்ராவே இல்லை ப்ரோ, பூம்ராவை மட்டும் நம்பி இந்தியன் டீம் கிடையாதான். இது நீங்கள் உங்களை நம்புற மாதிரி இருக்கா? யாராச்சும் இது நம்புவீங்களா? பூம்ரா கமெண்ட்ரேட்டரு கதறாங்க, சூர்யா டி டுவெண்ட்டியில் பூம்ரா அஸ்திரத்தை கூப்பிடுறாராம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓடிஐயில் பூம்ராவை தான் கூப்பிடுவாங்களா, இதுக்கு ஐபிஎல்லையும் பார்த்தீங்கன்னா பூம்ராவை தான் கூப்பிட்றாங்க. அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னா பூம்ரா தான். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் நம்ம பார்த்தோம், இக்கட்டான சூழ்நிலை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து அந்த இடத்துல பூம்ரா மட்டும்தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. நீங்கள் யங்ஸ்டர்ஸ் வந்து எவ்வளோ பேரை பேட்டிங்க்கு வந்து அவ்வளோ என்கரேஜ் பண்ணி கிட்டத்தட்ட முப்பது பேரை வளர்த்து விட்டீங்க, பிரச்சனையே இல்லை. ஒரு பவுலர்ஸ்க்கு ஏதாச்சும் ஒரு சான்ஸை கொடுத்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க. இப்போ சமி மாதிரி ஒருத்தரை வந்து டெஸ்ட்டில் நல்லா பண்ணுற மாதிரி ஒருத்தரை வந்து ட்ரெயின் பண்ணுங்க. இந்தியன் தான் பூம்ரா மட்டும் இப்போ இந்த சீசன் வந்து அவருக்கு வந்து இன்ஜுரி, இப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த மூணு விக்கெட்டுமே கிடச்சிருக்காது. அவங்க ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆல்ரெடி இரநூத்தம்பது ப்ளஸ் ரன் பார்த்தீங்கன்னா வந்து லீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு சேஞ்சில் இருக்காங்க. இரநூத்தி ஒம்பது ரன்னு கிட்ட அடிச்சிட்டாங்க. இன்னைக்கு டே இன்னும் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் இருக்கு. கண்டிப்பாகவே பார்த்தீங்கன்னா மூணு நாள் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க ஸ்டாண்டிங் போட்டாவே கண்டிப்பாகவே வந்து ஸ்கோர் அடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் செஷன் பார்க்கும்போது அவங்க வந்து தோத்துருவாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்க்கும்போது ரெண்டாம் கட்ட நடுவில் வந்துருச்சு. இது எங்கே போய் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி யங்ஸ்டர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே கொண்டு வரணும். இப்போ பூம்ரா மாதிரி ஒரு ஆட்களை வந்து கண்டிப்பாகவே கொண்டு வரணும். அதை வந்து அவங்க பண்ணவே மாட்டேங்கிறாங்க. மீண்டும் இந்த பாலிடிக்ஸ் மூலயமா பார்த்தீங்கன்னா யார் யார் பிளேயருக்கோ பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுத்து கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரு பிளேயிங் லெவன் சொல்கிறேன், அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். இப்போ அந்த ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க பண்ணிட்டாங்க, சரி விட்டு தள்ளுங்க, அவங்கள நம்ம எடுக்கவே வேணாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சர்துல் தாகுரா இருக்கட்டும், கருண் நாயரா இருக்கட்டும், சாய் சுதர்சனா இருக்கட்டும், இவங்களுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிராஜுக்கு பதிலாக, சிராஜ் வந்து அந்த அளவு ஃபார்மான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை சத்தியமாக. பிரசித் கிருஷ்ணா நல்லா போடுவார்னு சொன்னீங்க, ஆனால் ஒரு மேட்சை வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது நீங்கள் சொல்கிறீங்க. பத்து ஓவருக்கு ஐம்பத்தி நாலு ரன்னு கிட்ட கொடுக்குறாரு, என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த அக்ஷர் பட்டேல் ஓரளவு பார்த்தீங்கன்னா டீசெண்டாக போடுறாரு அப்படின்னா இன்ஜுரி கன்சர்ன் என்ன அப்படின்னா அவரை கூட நீங்கள் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்ஜுரி கன்சர்ன் தான் இவங்க சொல்லுவாங்க. சமிக்கு அதான் சொல்கிறாங்க இன்ஜுரி கன்சர்ன், அதனால தான் அக்ஷர் பட்டேலுக்கு அதான் சொல்கிறாங்க. ஜடேஜா பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த ஃபார்ம் வந்து இப்போ கிடையவே கிடையாது. ஓவர் நல்லா போடுறாரு. நீங்கள் பேட்டிங் ஆல்ரவுண்டர் அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கு தான் வந்து அவர் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. பேட்டிங் என்ன பண்ணாருன்னு நம்ம பார்த்தோம். சர்துல் தாக்கூரையும் பார்த்தீங்கன்னா அதே ஒரு பொசிஷனுக்கு தான் எடுத்துட்டு வந்தீங்க. அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். அதனால இவங்க ரெண்டு பேரையுமே கூட நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு கருண் நாயர், சரி கருண் நாயர் கூட வாய்ப்பு கொடுங்க. சாய்க்கு வந்து இன்னும் இப்போ என்ன சின்ன பையன் தான், இன்னும் பத்து சீசன் கூட அவருக்கு பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் இருக்கு, கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹர்திக் பாண்டியாவையோ உடனே மும்பை சப்போர்ட்னு வாங்கி ஹர்திக் பா இந்த இடத்துல நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் தூக்கிட்டு ச ஜடேஜாக்கு அப்புறமேட்டு வந்து செவன்த் டவுன் தான் கண்டிப்பாக இறக்கி விடுவாங்க. செவன்த் டவுனில் வந்து ஹர்திக் பாண்டியா வராருன்னே வச்சுப்போம். ஒரு எவ்வளோ ரன் அடிப்பார்? என்னைய பொறுத்தளவு ஒரு முப்பது ரன் இந்த இடத்துல முப்பது ரன் கண்டிப்பாகவே அவர் தேத்தி இருப்பார். விக்கெட்டு மலை மலை மலைன்னு போயிட்டு இருக்கு. சரி நம்மளால முடிஞ்சதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு ரன்னு, ஒரு நாற்பது ரன்னு, அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ரன் தேத்தி இருக்க மாட்டாது. ஏன் ஒரு இருபது ரன்னு சொல்லுங்க, தேத்தி இருந்தா கூட ஒரு எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும். பவுலிங்ல கண்டிப்பாகவே ஒரு கான்ட்ரிபியூஷன் அவர் பண்ணியிருப்பாரு. ஏன்னா அவர் மேல ஐபிஎல் நம்ம பார்த்தோம், அவர் மேலே உள்ள செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நம்ம போட்டு தான் ஆயிருமோன்னு சொல்லிட்டு தான் அடுத்தவங்களுக்கு ஓவர் கொடுத்தாரு. அவர் கேப்டன்சியில் இல்லாமல் இருந்து மித்தவங்க இதில் ஆடினாரு அப்படின்னா கண்டிப்பாகவே ஒரு ஓவர் போடுவார். நம்ம வந்து கண் பூம்ரா வந்து எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து இவர் ஹர்திக் பாண்டியாவை கரெக்டான டயத்தில் வந்து அந்த வேர்ல்டு கப்பில் வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. கரெக்டாக விக்கெட்டுமே எடுத்து கொடுப்பாரு. அதனால அவர் போட்டு குத்தி ஏற்றுவார். பிரசித் கிருஷ்ணா வந்து இப்போ குத்தி ஏற்ற ஏற்ற மாட்டேற, பவுன்ஸை போட்டு ஒரு மிரள வைக்கிற மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக ஹர்திக் பாண்டியாவால் பண்ண முடியும். ஏன்னா அவரையுமே ட்ரை பண்ணியிருக்கேன். அப்படி இல்லையா நிதிஷ்குமார் ரெட்டி வந்து அவரையாச்சும் ட்ரை பண்ணியிருக்கேன். அவர் ஒரு ஐம்பது ரன் அடிச்சிருப்பாரு. முந்தின மேட்ச்ல இதுலேயே பார்த்தீங்கன்னா சதம் கூட அடிச்சிருக்காங்க. அவரை கூட ட்ரை பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல், இப்போ குல்தீப் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், அவரையுமே எடுக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எடுக்கக்கூடாதோ அவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து டீம் ஜெயிக்கும்னா என்ன பண்ணுறது? பிளேயிங் லெவனே ஏதோ மூணு பேர் செஞ்சுரி அடிச்சதுனால இங்கே போய் நிற்கிது. என்ன ஆகும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே பாருங்களேன், ஹர்ஷ்தீப் சிங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கண்டிஷனில் சூப்பராகவே போடுவார். அவர் எடுத்துட்டு வரல. சர்துல் தாக்கூர் எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னு எனக்கு இன்னுமே டவுட்டாகவே இருக்கு. இன்னும் மூணு ஓவர் தான் தலைவன் போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பதாவது ஓவர் வந்து கொடுக்குறாரு. அவருக்கு கில்லோட மைண்ட் செட் எப்படி இருக்கு அப்படின்னா ஐபிஎல் கன்சர்ன் அதுலேயே இருக்காப்ல. ஏன்னா அங்கே வந்து கண்டிஷன் எப்படி இருக்கோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட டீம் ஆளுக்கோ சிராஜுக்கோ ஓவர் போடு, பிரசித் கிருஷ்ணா ஓவர் போடுன்னு சொல்லிட்டு இவங்களே தான் நம்பிக்கிட்டு இருந்தாரு. ஐயோ விக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, பூம்ரா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூம்ரா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பூம்ரா விஷயத்துக்கு நம்ம வரோம். பூம்ரா எவ்வளோ எவ்வளோ நாள் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இப்போ டெஸ்ட்லேயும் அவரை நம்பி தான் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டிலையும் பார்த்தீங்கன்னா அவரை நம்பி தான் இருக்கீங்க, ஓடிஐலையும் அவர் நம்பி தான் இருக்காங்க. அவர் வந்து இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, சீரீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னார் அப்படின்னா, நான் ஒரு பிளேயராக ஆடுறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, எனக்கு இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் என்னால் அஞ்சு இதுவுமே விளையாட முடியாது, அஞ்சு டெஸ்ட்டுமே, அதனால் வந்து நான் அவரே பார்த்து விளையாண்டுட்டு இருக்காரு. டக்குன்னு உள்ளே போயிட்டு கௌதம் மாம்ஸ்ட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது எல்லாம் எனக்கு விளையாட முடியாது, ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியும், ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியாது மீன்ஸ் அவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் லோட் மேனேஜ் பண்ண முடியாது, அதனால் எனக்கு கேப்டன்சியே வேணாம், நான் பிளேயராக இருந்தால் ஆடிட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை போட்டுக்கிட்டு நீங்கள் பதினாலு ஓவர் போடு, இருபத்தஞ்சு ஓவர் போடு அப்படின்னா மேலும் மேலும் அவரை சிரமப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அவருக்கு பேக் எண்டுக்கு இப்போலேருந்து நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே நல்லாயிருக்கும். அதை பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.